கருவேப்பிலைய உணவுல பார்த்தா ஒதுக்கி வைக்காதீங்க, இல்லைன்னா இந்த நன்மைகளை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருவேப்பிலையில கார்போஹைட்ரேட் அதுக்கப்புறம் ஃபைபர் சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. தவிர கருவேப்பிலையில vitamin A, vitamin C, vitamin E மற்றும் வைட்டமின் பி ஆகியவை காணப்படுது. நம் வீட்டு சமையல்ல கருவேப்பிலைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருது. நமக்கு ரொம்பவே தெரிஞ்ச ஒரு விஷயம். வாசனையும் நல்ல சுவையும் கொண்ட கருவேப்பிலை கறி, இறைச்சி உணவுகள், சாம்பார், காய்கறிகள், அதுக்கப்புறம் பல வகையான சட்னிகள் எல்லாம் இந்த கருவேப்பிலை சேர்க்கப்படுது. சுவை அதுக்கப்புறம் வாசனை மட்டும் இல்லாம பல மருத்துவ குணங்கள் கொண்டது கருவேப்பிலை. நம்ம நாட்டுல சமைக்கப்படக்கூடிய பலவித உணவு பதார்த்தங்கள்ல வரக்கூடிய அந்த சுவை கூட்டக்கூடிய பொருளா இது அமைது. வாசத்துக்காகவும் கருவேப்பிலையும் சேர்க்கப்படுது. கருவேப்பிலையில வாசமற்ற மலை கருவேப்பிலை, வாசமிக்க செங்காம்பு கருவேப்பிலை, மகசூல் மிக்க வெள்ளைக்காம்பு கருவேப்பிலை என பல ரகங்கள் இருக்குங்க. கறிவேம்பு இலை அப்படின்னு சொல்ல நிறைய பிற்காலத்துல கருவேப்பிலை அப்படின்னு ஆச்சாமா. நாம சாப்பிடக்கூடிய பெரும்பாலான உணவுகள்ல கருவேப்பிலைய இலைகளாகவோ அல்லது பொடியாக சேர்த்து கொள்றதால ஏராளமான நன்மைகள் கிடைக்குதுங்க. கருவேப்பிலையில பார்க்கக்கூடிய பல ஆரோக்கிய பண்புகள் அதை சேர்க்கக்கூடிய உணவுகளை சூப்பர் ஃபுட் ஆக்குது. கருவேப்பிலைய தொடர்ந்து சாப்பிடுவதால ஏற்படக்கூடிய பல ஆரோக்கிய நன்மைகள் இங்க பட்டியலிட்டு இருக்காங்க. கருவேப்பிலையில கார்போஹைட்ரேட் அதுக்கப்புறம் ஃபைபர் சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. தவிர கருவேப்பிலையில vitamin A, vitamin C, vitamin E மற்றும் வைட்டமின் பி ஆகியவையும் காணப்படுது. தனித்துவமான வாசமும் சுவையும் கொண்ட கருவேப்பிலைய அழற்சி எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை கொண்டதுங்க. வயிற்றுப்போக்க தடுக்குது, நீரிழிவு எதிர்ப்பு மற்றும் பல செரிமான பண்புகளை கொண்டது. தினசரி உணவுல கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா அது பார்வை திறனை மேம்படுத்த உதவுதான். தவிர ஒவ்வொரு நாளும் பார்த்தா கருவேப்பிலை சாப்பிடுவது உங்களோட உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்போட அளவை குறைக்கும், பல் பராமரிப்பு அதுக்கப்புறம் இதய செயல்பாட்டை மேம்படுத்துது. உடல் உறுப்புகளுக்கு மட்டும் இல்லாம சருமத்துக்கும் நன்மை தரக்கூடியது கருவேப்பிலை. சருமத்தை பளபளப்பாக்கி முகப்பரு மற்றும் பிக்மெண்டேஷனை அகற்றும், முடிக்கு சிறந்த ஆரோக்கியத்தை தரும். தினசரி கருவேப்பிலை சாப்பிட்டு வந்தா முடி பளபளப்பாகும், மாறும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அது மட்டும் இல்ல, முடியோட வேர்களும் வலுவாகுமா. இத முடி, தோல் மற்றும் செரிமானத்திற்கு ரொம்பவே நன்மை தரக்கூடியது. கருவேப்பிலையோட பெருமை பற்றி குறிப்பிடும் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம் வீட்டு கிச்சன்ல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச பல பொருட்கள்ல கருவேப்பிலை ஒரு உண்மையான ரத்தினக்கல் போன்றது அப்படின்னு சொல்றாங்க. இளநிறை பிரச்சனைக்கு கருவேப்பிலையை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது நல்ல பலனை கொடுக்கும். பல நன்மைகள் நிறைஞ்ச கருவேப்பிலையை உணவுல, அதுவும் குறிப்பா பதார்த்தங்கள்ல எடுத்துக்கிறப்போ பெரும்பாலானோர் இந்த கருவேப்பிலையை மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா குறிப்பிட்ட அளவு கருவேப்பிலை இலைகளை நல்லா கழுவிட்டு தினசரி சாப்பிட்டு வந்தா அதோட நேரடி பலன்களை நம்ம ஈஸியா நம்மளால பெற முடியும். நீரிழிவு நோய்கள்ல காலை மற்றும் மாலை என தினசரி தலா 10 கருவேப்பிலைய மென்னு சாப்பிட்டு வந்தா ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவுதாமா. கொழுப்போட அளவை குறைக்க ஸ்டெடின்களை விட கருவேப்பிலையானது சிறப்பா செயல்படுது. தினசரி 8ல இருந்து 10 கருவேப்பிலை இலைகளை மென்றோ அல்லது உணவு பதார்த்தங்கள்ல சேர்த்தோ சாப்பிட்டா நல்ல பலன்கள் தரும்னு நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இல்லைன்னா கருவேப்பிலைய காய வச்சு பொடியாக்கி ஒவ்வொரு நாளும் ஒரு டீஸ்பூன் சாப்பிடலாம். இல்ல அப்படின்னா அரை டீஸ்பூன் கருவேப்பிலை பொடியை சேர்த்து மோர்ல கலக்கி குடிக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடியை சாப்பிட்டு வந்தா குறிப்பா மார்னிங் சிக்னஸ் அதுக்கப்புறம் குமட்டல் இருக்கிறவங்க இத கர்ப்பிணிகளுக்கு உதவியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.